ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லேடிஸ்க்கு பீரியட்ஸ் டைமில் ஒரு சில பேருக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஜூஸ் ரெசிபியை நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணுறப்போ நல்லாவே ரிசல்ட் இருக்கும். நான் வந்து அதுக்கு இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் மாதுளம்பழம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க தோலோடு சேர்த்து. நம்ம நார்மலாக பழத்தை மட்டும் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். பட் இந்த தோல்லையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இந்த தோலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவர்ப்பு டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதோட நம்ம சேர்த்து ஜூஸ் அடித்து குடிக்கிறப்போ நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போது கட் பண்ணி எடுத்த அந்த மாதுளம் பழத்தை அப்படியே மிக்சரில் சேர்த்துக்கோங்க. தோலோட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிச்சிட வேண்டியதான். இந்த ஜூஸை வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் குடிச்சிட்டு வரப்போ அந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய பெயினை வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணலாம். இதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்வீட்டு ப்ளஸ் அந்த தோலோட டேஸ்ட் வந்து லைட்டாக தான் இருக்கும். பட் இதில் ஸ்வீட் கலந்துருக்கிறதுனால ரொம்ப பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. இந்த ஜூஸ் வந்து அல்சர் பெயின் அதிகமாக இருக்கிறவங்களும் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பீரியட்ஸ் வரத்துக்கு முன்னாடி ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் back pain, leg pain, so இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஜூஸை கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஜூஸை எடுத்துகிட்டு வரப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.